Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு பாயாசம். அன்னையில் நம்ம நிறைய பேர் கல்யாண வீடுகளே சாப்பிட்டு பார்த்துருப்போம், ரொம்ப சுவையாக இருந்திருக்கும். அதே சுவையோட கல்யாண வீட்டு டேஸ்ட்டோட உங்களுக்கு நான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதை பாருங்கள்.
This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இப்போ பாசிப்பருப்பு பாயாசம் செய்கிறதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் ஜவ்வரிசி எடுத்துக்கிடுவோம். ஜவ்வரிசி கால் கப்பு போதும். அரை கப் பாசிப்பருப்புக்கு கால் கப் ஜவ்வரிசி கரெக்டாக இருக்கும். அதையும் நம்ம சேர்த்து ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அந்த பாசிப்பருப்பில் உள்ள அழுக்கெல்லாம் போகணும், ஜவ்வரிசியில் உள்ள அழுக்கெல்லாம் போகணும். நம்ம நல்லா அந்தளவுக்கு கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்க, நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். நிறைய பேர் குக்கரில் வேக வச்சுருப்பீங்க. குக்கரில் வேக வைக்கிறது அடியில் பிடிக்கும். இது வந்து அடி பிடிக்காது, நல்லாயிருக்கும். நம்ம வந்து பதம் பார்த்தே எடுத்துக்கலாம். பாசி பருப்புங்கிறது நம்மளுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நான் அன்றைக்கி அடுப்புலேயே வச்சுருக்கேன். அரை மணி நேரத்தில் உங்களுக்கு வேலை முடியும். பத்து நிமிஷத்தில் வேலை முடியும்லாம் சொல்ல விரும்பலை, அரை மணி நேரம் ஆகும். ஆனால் பாசிப்பருப்பு வெந்துட்டுனா நம்மளுக்கு வேலை முடிஞ்சு. இப்போ அதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். ரெண்டு பத்தை தேங்காய், ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுக்கணும். ஏ ஏலக்காய் வந்து நம்ம அதில் பொடியாக போட போகிறதில்ல, அதனால் தேங்காயோட சேர்த்து அரைச்சி அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, அந்த கேப்பில் பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதி வந்திருக்கு. பொங்கி சிந்திரும். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நகண்டுட்டோம்னா அவ்வளோ பொங்கி சிந்திரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் கரண்டி விட்டு மட்டும் கிளறிக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் அடியில் போய் தங்கும். அப்போ அந்த நேரத்தில் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காது. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒன்றரை கப்பு வெல்லம் நான் நல்லா தட்டி எடுத்திருக்கேன். நல்லா கருப்பு வெல்லமாக எடுத்துக்கோங்க. வெள்ளை வெல்லமாக எடுத்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் பாயாசம், சீனி பாயாசம் மாதிரி ஆயிரும். வெல்லம் வந்து நல்லா கருப்பு வெல்லமாக நல்ல வெல்லமாக எடுத்துக்கோங்க. அதுதான் பாயாசத்துக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ தே ரெண்டு மூணு உப்பு சும்மா டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான் அந்த உப்பு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாலும் எடுத்து ஊற்றியாச்சு. ஒரு க ஒரு கப்பு பால் ஊற்றிருக்கேன். பால் வந்து நம்ம சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கேன். பசும்பாலோட தேங்காய் பால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதுக்கு நட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பும் முந்திரி பழமும் வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
நல்லா பொன்னிறமாக வரதட்டியும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா முந்திரி பருப்பு வந்து நல்லா செவக்க வறந்துருச்சு. இந்த டைமில் லைட்டாக பழம் சேர்த்து நம்ம அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பழம் வந்து நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சு. போதும், நல்லா ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து பாயாசத்தோடு சேர்த்து கொட்டிக்கலாம். பாயாசம் ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா அருமையாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க. Thank you.